بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், قَالَ رَجُلٌ لِرَسُولِ اللهِ صلى الله عليه وسلم. ஒரு மனிதர் அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் கேட்டார், துல்லனி அலா அமலின் யுத்ஹிலுனில் ஜன்னah. அல்லாஹ்வின் தூதரே, சொர்க்கத்திற்குள்ளே என்னை நுழைவிக்கக்கூடிய ஒரு செயலை எனக்கு சொல்லிக் கொடுங்கள், அதற்கு வழிகாட்டுங்கள் என்று சொன்னார். கால ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா தக்தப் வலக்கல் ஜன்னah. கோபமே படாதீர்கள், நீங்கள் சொர்க்கத்தை அடைந்து விடுவீர்கள், சொர்க்கம் உங்களுக்குத்தான் என்று சொன்னார்கள். தப்ரானிலே 2353வது ஹதீஸாகவும் இமாம் அல் அல்பானி ரஹிமஹுல்லா இதை சஹீஹ் ஆதாரபூர்வமானது என்று ஸஹீஹுத் தர்கீப் வ தர்ஹீபிலே 2749வது ஹதீஸாகவும் இதை பதிவு செய்திருக்கிறார்கள். நாவையும் மர்மஸ்தானத்தையும் கட்டுப்படுத்துவது சொர்க்கத்திற்கு நம்மை அழைத்து செல்லும் என்று நேற்று பார்த்தோம். கோபத்தை கட்டுப்படுத்துவது இருக்கிறது, அதை கட்டுப்படுத்தினாலே நாவை கட்டுப்படுத்தி வரலாம். கோபம்தான் பல நேரங்கள்ல நாக்கின் மூலமா வரக்கூடிய பல தீமைகளுக்கு காரணமா இருக்கு. மற்ற நேரங்கள்ல கோபம் இல்லாத நேரத்துல ஒருவன் ஒரு பொய்யை பேசுகிறான், புறம் பேசுகிறான், கோல் மூட்டுகிறான் என்றால் அதை அவன் செய்யும் போது அந்த நிதானத்தோடு திட்டமிட்டு செய்வான். உண்மைதானே? திட்டமிடுவான். அவனுக்குள்ள மனசுக்குள்ள ஒரு மைண்ட்ல ஒண்ணு ஓடும், இப்படி செய்யலாம், இப்படி பேசலாம், இப்படி பதில் சொல்லலாம், இப்படி ஏமாத்தலாம். ஒவ்வொன்றுத்துலயும் நாக்கின் மூலமா வேற வேற தீமைகள்லாம் பல நேரங்கள்ல செய்கின்றவன் திட்டமிட முடியும். ஆனா கோபத்தில் பேசுகின்றவர் திட்டமிடாமலேயே பேசுவார். அவர் என்ன வாயில வருதோ அதெல்லாம் பேசுவார். அப்போ கோபம் மிக மோசமானது. ஒருவருக்கு ஆத்திரம் வந்தா புத்தி மட்டு என்று சொல்றாங்களா இல்லையா? புத்தி இழந்துருவான் ஒரு மனிதன். கோபத்தில் இருப்பவன் பைத்தியம் போல ஆகிவிடுவான்.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு பேர் சண்டையிடுவதை பார்க்கிறாங்க. ஒருத்தர் இன்னொருத்தர்கிட்ட வாக்குவாதம் செய்யறத பாக்குறாங்க. ஒருத்தருடைய குரலை விட இன்னொருத்தருடைய குரல் தொனி சவுண்ட் அதிகரிச்சுக்கிட்டே போகுது. மாத்தி மாத்தி ரெண்டு பேரும் பேசுறதுல ரெண்டு பேருடைய சவுண்ட் அதிகரிக்குது. இதை பார்த்து ரசூலுல்லாஹ் பக்கத்துல சொன்னா, என்னிடம் ஒரு வார்த்தை இருக்கிறது, அதை இவர்கள் சொன்னால் இவர்கள் பாதுகாக்கப்பட்டு விடுவார்கள், இவர்களுடைய கோபம் இவர்களை விட்டு விலகிவிடும் அப்படின்னாங்க. என்ன அப்படின்னா, அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், விரட்டப்பட்ட ஷைத்தானுடைய தீங்கை விட்டு நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று அவர்கள் சொல்ல வேண்டும். இமாம் புகாரி பதிவு செய்திருக்க இந்த ஹதீஸ்ல இருந்து ஒண்ணு தெரியுது, கோபம் ஷைத்தான் மூலமாக வருகிறது. ஷைத்தான் நம்முடைய ரத்த நாளங்கள்ல ரத்தத்தோடு ஓடிக்கொண்டே இருக்கிறான். அப்ப என்ன செய்யறான்? கோபப்படுவதற்கு ஒரு வாய்ப்பு எப்போ கிடைக்கும், அந்த வாய்ப்பு கிடைச்சிட்டா நல்லா தூண்டி விட்டு அந்த மனிதனை நல்லா பிடிச்சுக்கிறான். அப்ப ஓடிக்கொண்டிருந்தவன் நின்று நிதானிச்சு இவனை எப்படி தூண்டலான்னு ரத்தத்துல சூட்டை ஏற்படுத்துறான். அப்போ பிரஷர் அதிகமா, பிளட் பிரஷர் அதிகமாயிடுச்சுன்னு சொல்றாங்களே, என்ன பிளட் பிரஷருக்கு முக்கியமான காரணம் சைத்தான் தான். ஒரு மனிதனுடைய உடம்புக்குள்ள வரக்கூடிய இந்த பிரஷருக்கு காரணம் சைத்தான் போடுகிற பிரஷர் தான். ஆகவேதான் நோன்பு அந்த பிரஷரை குறைச்சிடும். எப்படி? ரத்த நாளங்கள்ல சைத்தான் ஓடுகிறான் இல்லையா, அவனுக்கு நெருக்கடியை தருவது நோன்பு. ஏன்னா ஒருவர் உண்ணாம குடிக்காம இருக்கும்போது ஜீரண சக்தி எல்லாம் நிறுத்தப்பட்டு, ஏன்னா ஜீரணிக்கிற வேலை அதுக்கு பிறகு ஜீரணிச்சு உடம்புடைய ரத்தத்துக்கு போக வேண்டிய சக்தி எல்லாம் நிறுத்தப்பட்டு ஒரு மனிதனுடைய உடம்புல அவனுக்கு ஒரு சோர்வு ஏற்படுது. பசியின் காரணமாக அவனால வந்து பல விஷயங்களை வந்து முன்பு சாப்பிடும் போது உற்சாகமா செய்தது செய்ய முடியாம போகுது. அப்போ யதார்த்தமாகவே அந்த மனிதனுக்கு நோன்பு என்ன செய்யுதுன்னு கேட்டா கட்டுப்பாட்டை ஏற்படுத்துது. அந்த கட்டுப்பாடுங்கிறது எங்க? நம்ம ரத்தத்துலதான் கட்டுப்பாடு. ரத்தத்துல ஓடுற சைத்தானுக்கு கட்டுப்பாடு. சைத்தான் எப்பவும் போல சுதந்திரமா இயங்க முடியாது. பல நேரத்துல நோன்பாளியா இருக்கிறவரால கோபப்பட முடியாம இருக்கும். எப்படி ஒரு நோயாளி பல நேரத்துல கோபப்பட முடியாம நோயின் காரணமாக பேச முடியாம ஆகிவிடுகிறானோ, அது போல நோன்பாளியும் ஒரு கட்டத்துல காலையில இருந்த மாதிரி ஒரு மதியம் இல்லை, மதியம் இருந்த மாதிரி சாயங்காலம் இல்லை. ஏன்னா அவரிடம் ஒரு சோர்வு ஏற்பட்டுருது. அப்போ சைத்தானுக்கு கடுமையான நெருக்கடியை தருவது நோன்பு.
ஏன்னா அவன் ரத்தத்துலதான் ஓடிட்டு இருக்கிறான். ரத்த நாளங்கள் சுருங்கும். அதனுடைய சுருக்கத்தின் காரணம் அவனுடைய ஓட்டம் தடைபடும். அப்ப கோபப்படுறவங்களுக்கு என்னன்னு கேட்டா, அவங்க நல்ல உற்சாகமா இருக்கும்போது கோபப்பட்டாங்கன்னா புத்தி இழந்து, ஏன்னா சைத்தான் அவளை ஆக்கிரமிச்சிடறான், அவங்கள பிடிச்சுக்கிறான். அவன் தான் ஜின். ஜின்னுடைய கட்டுப்பாடு, சைத்தான் ஜின்னுடைய கட்டுப்பாட்டுல அவங்க அங்க போயிடுறாங்க. அப்ப என்ன ஆகுது, அவங்க வாயில வர்றதையெல்லாம் பேச வைக்கிறான். அதை பேச வைக்கிறதுல அந்த சைத்தான் தான். அதனால தான் நான் என்ன பேசுனேன்னு எனக்கு தெரியலங்கிறார் ஒருத்தர். கோபத்துல பேசியவர், நான் என்ன பேசுனேன்னு எனக்கு தெரியலங்க, நான் இப்படி எல்லாம் பேசியிருக்கேங்கிறது என்னால நம்ப முடியல, நானா இப்படி பேசுனேன்னு சொல்லிட்டு மத்தவங்க எல்லாம் என்னை பார்த்து நீயாப்பா இப்படி எல்லாம் பேசுற அப்படின்னு கேட்டாங்க. பேசுனது அவர் இல்லை, அங்க இருக்கிற சைத்தான் தான். அப்ப இந்த சைத்தானுடைய நோக்கம் என்ன? நரகத்துல கொண்டு போய் தள்ளணும் எல்லாரையும். அதுக்கு அவன் பயன்படுத்துற பெரிய ஆயுதத்துல ஒண்ணு கோபம். கோபத்தை பயன்படுத்தி நாக்குல வரக்கூடாதுன்னு வர வச்சிருவான். கோபத்தை பயன்படுத்தி கையால் செய்யக்கூடாத செய்ய வைப்பான். ஒருத்தர் கோபத்துல தன்னுடைய தந்தையை அடிச்சிடறான், அம்மாவை எட்டி உதைச்சிடறான், ஆசிரியரை அடிச்சிடறான், நண்பன்கிட்ட மோசமா நடந்துக்கிறான், அவன் இருக்கிற இடத்தை பொருட்படுத்துறது இல்லை, மக்கள் எல்லாம் பாக்குறாங்க, வெக்கம் இல்லாம போயிடுறான். பாருங்க, கோபக்காரர்களுக்கு சாதாரண நேரத்துல அவங்க தெருவுல இருக்கிற போது, ரோட்ல இருக்கும் போது, ஒரு கடை வீதியில இருக்கும் போது அவருடைய இயல்பு என்ன, அதே கோபம் வந்த பிறகு அவருடைய நிலைமை என்ன. அவங்க சாதாரண நேரத்துல நல்ல சாதுவான மனிதருங்க, இப்படி பார்த்தா அவரை பார்த்த எல்லா மக்கள் எல்லாம் திரண்டு இப்படி பாக்குறாங்க. அவர் கோபத்துல அவருக்கு வெக்கத்தை இழந்துட்டுறாரு. கோபம் வெக்கத்தை இழக்க வச்சிரும். அவ்வளவுதான். மனுஷனுக்கு அந்த இடத்துல என்ன ஏது என்ன பார்க்க மாட்டான். பார்த்தா ரொம்ப கண்ணியமான மனிதனா தெரியும். கோபம் வந்துச்சா சட்டையெல்லாம் கிழிச்சிட்டு அப்படி நிப்பான், எல்லாத்தையும் தூக்கி வீசிட்டு நிப்பான். வெக்கம் போயிடும். மக்கள் இத்தனை பேர் பாக்குறாங்களே, வெக்கம் இருக்காது. எத்தனை பேர் பார்த்தாலும் சரி கோபக்காரனுக்கு வெக்கம் போயிடும். அப்போ இந்த அத்தனை விஷயம் எங்க கொண்டு போய் சேர்க்குது ஒரு மனுஷனா? நரகத்துக்கு கொண்டு போய் சேர்க்குது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸ்ல அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு உபதேசம் செய்யும் போது அவங்க கேட்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, எனக்கு நீங்க நான் சொர்க்கத்திற்குள்ள நுழையிறதுக்கு எனக்கு வழிகாட்டுங்கள், துல்லனி, எனக்கு வழிகாட்டுங்கள், கற்றுக் கொடுங்கள் அப்படின்னு கேட்கிறாங்க. அப்போ ரொம்ப முக்கியமான கேள்வி இல்லையா? அந்த முக்கியமான கேள்விக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லித்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டுறாங்க. ஏன்னா பலர் சொர்க்கத்திற்கு போக முடியாம அந்த வழியை விட்டு தடுக்கப்படுறதுக்கு காரணம் இது. அதுவும் இது மிகச்சிறந்த அமல், கோபப்படாம இருக்க ஒரு சிறந்த அமல். நாம எப்பயாவது அதை சொல்றோமா, நல்ல அமல்கள் செய்யணும் அப்படின்னு சொல்லுவோம். என்ன ஞாபகம் வரும் உடனே? தொழுகை ஞாபகம் வரும், நோன்பு ஞாபகம் வரும், நல்ல தான தர்மங்கள் ஞாபகம் வரும், ஒரு உதவுவது ஞாபகம் வரும். இதெல்லாம் நல்ல அமல்கள் அப்படின்னு குர்ஆன் ஓதுவது ஞாபகம் வரும், திக்ரு செய்யறது ஞாபகம் வரும், இவ்வளவு ஞாபகம் வரும். கோபப்படாம இருக்கிற ஒரு நல்ல அமல் அப்படின்னு ஞாபகம் வருமா? வர்றதில்லை மக்களுக்கு. ஆனா இங்க ரசூலுல்லாஹ்வோட கேட்கிறாங்க, துல்லனி அலா அமலி, எனக்கு ஒரு அமல், ஏதாவது ஒரு அமல், அதாவது அமல்னு சொல்லும் போது இங்க வந்து கேட்கிற அரபி வாசகத்துல ஏதாவது ஒரு அமலை எனக்கு சொல்லுங்க, அதை வச்சு நான் அது என்னை சொர்க்கத்திற்குள்ளே நுழைத்து விட வேண்டுங்கிறாங்க அபூதர்தா. அப்ப ஏதாவது ஒரு அமல் சொல்லும் போது எந்த அமலையும் சொல்லலாம். ரசூலுல்லாஹ் இந்த இடத்துல தொழுகை சொல்லியிருக்கலாம், மற்ற எவ்வளவு விஷயங்கள் இருக்கு சொல்லியிருக்கலாம். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதிரில் நிற்பவருக்கு எது சொல்லப்பட வேண்டும், அவருக்கு எது தேவையா இருக்கிறோ அதை பார்த்து சொல்லுவாங்க. அபூதர்தாவுக்கு கோபப்படுற தன்மை இருந்துச்சு. அதனால அவங்களுக்கு தேவையானது அதுதான். அதனால பயான்ல சில நேரத்துல நம்ம முன்னாடி உட்கார்ந்துருக்கோம், அவங்களுக்கு என்ன தேவை அதை சொல்றோம். ஆனா அவங்க என்ன நினைச்சுக்கிறாங்க, என்ன நம்ம இப்படி கொச்சைப்படுத்தி விட்டார், மக்கள் எப்படி நினைச்சிடுறாங்க சாதாரணமா, அவங்கள என்னமோ நமக்கு வந்து பிடிக்காத மாதிரி, அவங்க மேல வெறுப்பு இருக்கிற மாதிரி, அவங்கள ஒழிச்சு கட்டணுங்கிற மாதிரி, அவங்கள திட்டணும் ஏசணும் அப்படின்னு நமக்கு என்னமோ நோக்கம் இருக்கிற மாதிரி. அது எப்படி ஒரு முஸ்லீம் மீது அப்படி ஒரு நினைப்பு வந்து ஒரு முஸ்லீம் சகோதரனுக்கு இருக்க முடியும்? அது கல்வியை படிச்சு நம்ம அந்த கல்வி அல்லாஹ்வுடைய முகத்திற்காக சொல்லணுங்கிற ஒரு உண்மையான அல்லாஹ் இதற்கு சாட்சியா இருக்கணும், நாம நாளைக்கு அல்லாஹ்வோட போய் நிற்போம், சத்தியம் என்னமோ அதை மக்களுக்கு தெளிவுபடுத்தணும், அறியாம இருப்பாங்க அப்படின்னு நம்ம நினைச்சு அதை சொல்லும் போது மக்கள் எப்படி பாக்குறாங்க பல நேரத்துலனா, அதுவும் கோபம் தான் அங்கேயும் காரணம். அப்ப அந்த நேரத்துல அவங்க வாயில இருந்து என்ன வருது, கோபம் வந்துருது உடனே. அவங்களுடைய ஒரு தவறு, அவங்களுடைய தப்பான பாதை, அவங்க போயிட்டு இருக்கிற பாதை சரியில்லை, இது சரியான குர்ஆன் சுன்னாவுக்கு முரணான பாதை, அல்லாஹ்வுக்கு அஞ்சணும், நபியுடைய பாதை பற்றி பிடிக்கணும், அதுதான் வெற்றி, நம்ம மறுமையில சொர்க்கம் போகணும், இதெல்லாம் மார்க்கத்துக்கு முரணானது அப்படின்னு அவங்களுக்கு சொல்லும் போது அந்த சகோதரர்களுக்கு அந்த மக்களுக்கு என்ன தோணுதுன்னா, இவர் வேற ஆளு, நான் வேற, இவர் சலஃபி, நான் வேற, இவர் வந்து அஹ்லேஹதீஸ், இவர் நாங்க வேற, இவர் வந்து எங்க கட்சிக்காரர் இல்ல, எங்க அமைப்பு அல்ல, எங்க இயக்கம் அல்ல, எங்க ஜமாத் அல்ல, நீங்க முஸ்லிம் உம்மத்து, அவ்வளவுதான். நீங்க அப்படி நினைச்சீங்கன்னா என்ன செய்ய, நீ எங்களை பொறுத்த வரைக்கும் எனக்கு முஸ்லிம் உம்மத்து, என் சகோதரன், முடிஞ்சு போச்சு. அப்போ ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க, ஒரு தவறு செய்ய அவர் கையை பிடி தடுங்கள்னாங்க. அது கையால் தடுக்க முடிந்தா கையால் தடுப்பது, அல்லது நாவினால் தடுப்பது. அப்போ உலமாக்கள், கல்வியாளர், அல்லாஹ்வுடைய அடியார்கள், அல்லாஹ் கஞ்சி கேட்டுக்கொள்ளுங்கள். கல்வியாளர்கள் எப்போதுமே மக்களின் நலன் நாடுகிறவர்கள். அவர்கள் நமக்கு அப்படித்தான் உபதேசம் செய்தார்கள். நபி அப்படித்தான் தன் தோழர்களுக்கு உபதேசம் செய்தார். கண்டிக்க வேண்டிய இடத்தில் கண்டிச்சார், ஆர்வமூட்ட வேண்டிய இடத்தில் ஆர்வமூட்டினார். இங்க பாருங்க, அபூதர்தா கோபம் பண்ற தன்மை இருந்தது. அதனாலதான் சொன்னாங்க, எங்க சொர்க்கத்துக்கு போறதுக்கு ஒரு அமலை சொல்லுங்கன்னா அவருக்கு தேவையானது அதுதான். அவரு சொர்க்கம் போகணும்னா அதுக்கு முக்கியமானது எது? ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு லா தக்தபு, லா தக்தபு, கோபப்படவே செய்யாதீர்கள். லா தக்தபுனா கோபமே படாதீர்கள். வலக்கல் ஜன்னா, உனக்கு தான் சொர்க்கம்.
உனக்குத்தான் சொர்க்கம், கோபப்படாத, உனக்கு தான் சொர்க்கம். அப்ப ஒவ்வொருத்தருக்கும் எதிரில் இருக்கிறவருக்கு என்ன தேவையோ, அவர் எதுல தவறு செய்ய அதை சுட்டி காட்டுவது இல்மு உள்ளவங்களுடைய கடமை சகோதரர். ஏன் நாளைக்கு அல்லாட்ட வந்து என்ன கேட்பீங்க? நீங்க அன்னைக்கு அவ்வளோ விஷயங்கள் அப்பப்போ எத்தனையோ விஷயம் சொன்னீங்க, நல்லா உங்களுக்கு தெரியும் நாங்க இந்த தப்பு பண்ணிட்டு இருக்கிறோம், இதெல்லாம் நாங்க போற பாதை தப்புன்னு உங்களுக்கு தெரியுங்களா? நீங்க மட்டும் விலகி இருந்தீங்களா, நீங்க மட்டும் உஷாரா நீங்க எங்களோட இந்த விஷயத்துல ஒத்துழைக்காம இருந்தீங்க. ஆனா எங்களுக்கு ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதா? நாளைக்கு நான் வந்து என்னங்க செய்ய, உங்க முகத்துக்காக நீங்க கோச்சுக்குவீங்க, நம்மிடம் ஏதாவது பேசாம போயிருவீங்க, நம்ம ஏதோ தப்பா நினைச்சுக்குவீங்க, அப்படிங்கறதுக்காக தாங்க நான் இதெல்லாம் சொல்லாம மறைச்சேன் அப்படின்னு சொன்னா என்ன சொல்லுவீங்க? ஆஹா, அப்படின்னா நாங்க எப்படி நாசமா போகணும், நீங்க மட்டும் நல்லா இருக்கணும்னு நினைச்சீங்களா? அல்லாஹ் என்னை விட மாட்டான், அல்லாஹ் என்னை விட மாட்டான். நீ எப்படி உன்னுடைய மார்க்கத்தை அல்லாஹ் கொடுத்ததை நீ மறைக்கலாம், நீ அவர்களுக்கு சொல்ல வேண்டியதுதான் உன் கடமை. அவங்க ஏற்பது ஏற்காத அவங்களுடைய இயல்பு. அது அல்லாஹ் யாருக்கு தெளிவு தரானோ இன்னைக்கு ஏற்காத நாளைக்கு ஏற்கலாம், அது நம்முடைய இயல்பு தான். நாம் ஒரு விஷயத்துல, நான் ஒரு விஷயத்த 10 வருஷத்துக்கு முன்னாடி தப்புன்னு நினைச்சிருப்பேன், ஆனா அதுக்கு பிறகு தெரியும், ஓ இது தப்பு, நாம நினைச்சதுதான் தப்பு. அப்போ கல்விங்கிறது கற்றுக்கொள்வதால் வருவது சகோதரர். நாம் அதற்காக நேரம் கொடுப்பது, உண்மையாக இருப்பது, அல்லாஹ்வுக்காக ஆதாரங்கள் அடிப்படையில் இருப்பது, ஆதாரத்தை புரிந்து கொள்வது, அல்லாஹ்வுக்கு அஞ்சுவது. ஏன்னா நிச்சயமா தனியா தான் போக போறோம், நம்ம கூட்டமா போக போறது இல்லை. அல்லாஹ் நம்மோடு இருக்கிற எந்த கூட்டம் வராது, எந்த சலஃபி வரமாட்டார், எந்த ஆலிரிசு வரமாட்டார், எந்த ஊருக்கு என்ன பெற்றெடுத்த தாய் வரமாட்டார், அம்மா தந்தை வரமாட்டார், பிள்ளை வரமாட்டார், பொண்டாட்டி வரமாட்டார், எவனும் எவளும் வரமாட்டார்கள். எந்த நம்முடைய கட்சி வராது, நம்முடைய கூட்டம் வராது. சகோதரர்கள் அல்லாஹ்வுடைய அடியார்கள் தன்னந்தனியா போவோம். நம்மிடம் இருக்கிற அமல் தான். அல்லாஹ்வின் முகத்திற்காக நாம் எப்படி இருந்தோம், அல்லாஹ் நமக்கு அனுமதிச்சதை செய்வோமா? நம்முடைய உலமாக்கள் அஹ்லுஸ் சுன்னா, சரியான அகீதா உள்ள குர்ஆன் சுன்னாவுடைய நல்ல கல்வி உள்ளவர்கள் நமக்கு கொடுத்த தர்பியா, அதன் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை சீர்திருத்திக் கொண்டோமா, அதை நாம் பார்க்கணும். ஆகவே கோபம் என்பது நம்மை பல நேரத்தில் வழிகெடுத்து விடக்கூடியது. கோபத்தின் காரணமாக நாம ஒருத்தரை உடனே மார்க்கத்துடைய சட்டங்கள், ஷரியத்துடைய அடிப்படைகள், ஹலால் ஹராமுடைய விஷயங்கள் இதெல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு நாம நம்முடைய கருத்து தான் சரி நாம் பேச ஆரம்பிச்சோம். அப்ப என்ன ஆகும்? அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்கு முரணா நடக்கக்கூடிய பலன், அதனுடைய விளைவை நாம் தான் சந்திப்போம் என்பது இங்க புரியணும். ஆகவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோபத்தின் காரணமாக பாதிக்கின்ற பாதிப்பில் இருக்கக்கூடிய சஹாபாக்களுக்கு அந்த நேரத்தில் அவர்களுக்கு தேவையானதை சொர்க்கத்திற்குள் நுழைவதற்கு மிகச்சிறந்த அமலாக கோபப்படாமல் நிதானிக்கின்ற பொறுமையோடு இருக்கின்ற இந்த தன்மை சொல்லுகிறோம். ஏன்னா நிதானம் இழந்துட்டா எப்பயுமே நமக்கு மண்டல எதுவும் ஏறாது. கோபம் தான் நமக்கு முன்னாடி நிற்கும், நம்முடைய ரோஷம் வரும், நமக்குன்னு ஒரு கிபுரு கூட வந்துடும், ஆணவம் வந்துடும், நீ சொன்னா நான் கேட்கணுமா அப்படின்னு வந்துடும். அப்ப இந்த மாதிரி மனுஷன் பாருங்க, பல நேரத்துல தந்தையிடம் பேசுவான், அந்த மாதிரி தாயிடம் பேசுவான், நீங்க சொன்னா நான் கேட்கணுமா, ஆசிரியரிடம் பேசுவான், பணிவு இருக்காது. இப்படி பல விஷயங்கள்ல மனிதர்கள் பாதிக்கப்படுவாங்க. ஆகவேதான் அல்லாஹு தாலா நம்மை பாதுகாக்க வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷைத்தான் புறத்திலிருந்து வருவது என்பதையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாம் கோபத்தை கட்டுப்படுத்துவதற்காக நம்முடைய கவனத்தை திசை திருப்ப வேண்டும் என்பதை சொல்லிக் கொடுத்தார். ஒரு தடவை அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு, அபூதர் அல்லது அபூதர் தான், ரெண்டு பேர்ல ஒருவர், அவங்க தோட்டத்துல தண்ணீர் பாய்ச்சி கொண்டிருக்கிறாங்க. அவருக்கு வேலை செய்கிற ஒருவர் இருக்கிறார். அந்த வேலை செய்கிற ஒருவரிடம் தண்ணீர் வாளிய கையில கொடுத்து தண்ணீர் வாளிய அதை கொண்டு தோட்டத்துக்கு தண்ணீர் பாய்ச்சி என்று கொடுக்கிறாங்க. கொடுத்து இப்படி கொஞ்சம் நகர்ந்து அந்த பக்கம் தள்ளி போறாங்க. இந்த தண்ணீர் வாளியை கொண்டு பாய்ச்சி கொண்டிருந்தவன் டொப்புன்னு அதை கீழே போடுகிறார், உடைத்து விடுகிறார். உடைச்சிட்டார். பாக்குறாங்க, அபுதர் தான் அல்லது அபுதர் ரலியல்லாஹு, அபுதர் என்று நினைக்கிறேன், அல்லாஹ் அலம். பார்த்தோனே சற்று அந்த தோட்டத்துல அவங்க படுத்துட்டாங்க. பார்த்தாங்க, உடனே படுத்துட்டாங்க. அதுக்கு பிறகு அவங்க எழுந்து விஷயத்தை சொன்னாங்க. கோபப்படும் போது நீங்கள் நின்று கொண்டிருந்தா உட்காருங்கள், உட்கார்ந்து இருக்கும் போதும் கோபம் வந்துச்சுன்னா அதை அடக்க வேண்டிய தேவைன்னா படுத்துருங்கன்ற சொல்ல சொன்னாங்க. ஆகவே அந்த சஹாபி என்ன செய்வா, கோபத்துல கோபம் வந்துருச்சு, பார்த்தோனே அடுத்து என்ன, உடனே போய் அவனை அடிக்கணும் தானே தோணும். அப்ப அடிக்கிறத விட என்ன செய்யலாம், அடிக்கிறதுக்கு நகர்ந்துருவோம். ஏன்னா உடனே அந்த கோபத்துல என்ன நடக்கும் தெரியாது, உடனே ஓடி போட்டு உன்னை எவ்வளவு சொல்லி கொடுத்தேன் உடைச்சிடாதரான்ட்டு போட்டு உடைச்சிட்டியாடா அப்படின்னு உடனே வரும் கோபம். அப்போ அந்த நேரத்துல அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு தோட்டத்துல அந்த மண்ணுல சட்டுன்னு படுத்துறான், இப்படி படுத்துறான். ஏன்? ஏன்னா இனி அந்த கோபத்தை அதான் கட்டுப்படுத்துறது, அப்படி டைவர்ட் பண்ணணும். பேசிட்டு இருக்கும் கோபம் வருதா, அப்படி அஸ்ஸலாமு அலைக்கும், அதான் வஇதா காதபுஹுமுல் ஜாஹிலூன காலு சலாமா. இபாதுர் ரஹ்மான், ரஹ்மானுடைய அடியார்களை பத்தி அல்லாஹ் சொல்றான், அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால் அவர்கள் மூடர்கள், அவர்கள் தர்க்கம் செய்தால் அவர்கள் கண்ணியமாக சலாம் சொல்லி கடந்து போய். ஏன்னா மூடர்கள்ட்ட பேசுறது கோபம் வரும், ஏன்னா முட்டாள்தனமா இப்படி பேசுறியாடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அது தெரியாது, நமக்கு கோபம் வந்துடும். அப்போ சரி கோபம் வருது, நம்ம சைத்தான் நம்மிடம் வந்து நம்ம முட்டாளாக்கிடுவான். அப்ப அவன் முட்டாளாகிற முன்னாடி நாம எச்சரிக்கையா இருக்கணும். அது என்ன, சலாம் சொல்லி கண்ணியமா பிரிஞ்சிடணும். அப்போ அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு கோபத்தை கட்டுப்படுத்துறதுக்கு உடனே டக்குன்னு தோட்டத்துல அப்படியே காலு கையை போட்டுட்டு உடனே கீழே போட்டு படுத்துட்டாங்க. அதுக்கு பிறகு கோபம் போன பிறகுதான் எழுந்தாங்க அவங்க. அப்போ இந்த மாதிரி பல விஷயங்களை உதவு செய்து கொள்றது, தண்ணீர் குடிக்கிறது, இந்த மாதிரி பல விஷயங்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டியிருக்காங்க. அதை நம்ம அமல் செய்யணும். அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் இந்த கோபங்கிற மிகப்பெரிய மோசமான ஒரு கெட்ட குணத்தை விட்டு பாதுகாப்பானாக. அந்த கோபத்தின் காரணமாக நம்முடைய வாயிலே வரக்கூடிய தீய வார்த்தைகள், மார்க்கத்துக்கு முரணான சுன்னாவுக்கு எதிரான வார்த்தைகள் விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.